Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பவுனை பத்து பவுனாக மாற்றுறதுக்கு ஒரே ஒரு டிக்கை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் பண்ண முடியும் அப்படிங்கிற ஐடியாவை ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதனால் தொடர்ந்து வீடியோவாக பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் செய்யக்கூடிய செய்த ஒரு சேமிப்புனால எனக்கு எவ்வளோ லாபம் இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிட்டு இதை நீங்களும் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஒரு பவுனை கண்டிப்பாக பத்து பவுனாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கினது முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், அக்டோபர் மாதத்தில் தீபாவளி வந்துச்சு இல்லைங்களா? அந்த தீபாவளியில் நான் பர்ச்சேஸ் பண்ணது தான். என்ன பர்ச்சேஸ் பண்ணேன், எவ்வளோக்கு பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் ப பர்ச்சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ் தான். அன்னைக்கு கோல்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இப்போது இந்த டிஃப்ரென்ஸை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து இன்றைக்கி கோல்டு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. அன்னைக்கு கோல்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. அப்போது நம்மளுக்கு வந்து தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபா, கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எத்தனை மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது மாதம், அதாவது முப்பத்தொன்று, அப்போ பதினொன்றுன்னு வச்சுக்கோங்க. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, இப்போ மார்ச் போயிட்டுருக்கு. இந்த மா ஐந்து மாதம் அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கிட்டா கூட அஞ்சு மாதத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதனால் இந்த டிப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிராமுக்கு ஆயிரம் ரூபாய் நம்மளுக்கு வந்து லாபம் கிடச்சிருக்கும். அந்த கான்செப்டை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து அன்னைய கோல்டு ரேட்டு வந்து ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் எவ்வளோ வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா நெட் வெயிட்டு இருபத்தி நாலு புள்ளி இருபத்தி ஆறு மில்லிகிராம். அப்போ இருபத்தி நாலு கிராம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் ஒரு கிராம் எவ்வளோங்க, ஒரு பவுனு எட்டு கிராம். அப்போ இருபத்தி நாலு கிராம்னா மூணு பவுன். அன்னை ரேட்டில் நான் எத்தனை பவுன் வாங்கினேன் கோல்டு காயின்னா மூணு பவுனுக்கான கோல்டு காயின் வாங்கினேன். அதுக்கு வந்து அவங்க வேஸ்டேஜ் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா டூ பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா நான் வந்து கூடுதலாக கொடுத்துருக்கேன். டோட்டலாக டேக்ஸபிள் அமௌண்ட் எவ்வளோ வந்துச்சுன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வந்துச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கூடுதலாக என்ன சேர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து நம்மளுக்கு மூணு பர்சன்டேஜ் இல்லைங்களா? அது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது டோட்டலாக ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு ரூபா வந்துச்சு. அதில் டிடக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒரு ரூபா அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கோல்டு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், இந்த மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா நீங்கள் கூடுதலாக கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது நான் கூடுதலாக கொடுத்தாலும் இன்றைக்கி எவ்வளோ லாபம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சாரி, இது இல்லாமல் நம்ம வந்து எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேஸ்டேஜுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து அன்னைக்கு கோல்டு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இல்லைங்களா? இன்ட்டு நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு ரெண்டு ரூபா.
இன்ட்டு எத்தனை கிராமுங்க? இருபத்தி நாலு கிராம். இருபத்தி நாலு கிராம் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபா தான் கோல்டுக்கு மட்டும் வருது. அப்போ நம்ம இங்கே எவ்வளோ ஆட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுபா. அப்போ இதில் நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுபா அப்படின்னு நம்ம மைனஸ் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு வருங்க மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா வருது. ஆனால் அவங்க வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தான் வேஸ்டேஜுக்கு எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் ஜிஎஸ்டி நம்ம எவ்வளோ பே பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரெண்டு தடவை கட்டியிருக்கோம். அதாவது மூணு பர்சன்டேஜுக்கு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இன்ட்டு டூ அப்படின்னு போட்டோம்னா ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா போட்டிருக்கோம். இப்போ மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வேஸ்டேஜுக்கானது மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அப்போது டோட்டலாக ஒன்பதாயிரம் ரூபா நம்ம வந்து கூடுதலாக கொடுத்துருக்கோம். நீங்கள் நினைக்கலாம் மூணு பவுன் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து அன்னைக்கே ஒன்பதாயிரம் கொடுத்துருக்கேன், ஆனால் இன்னைய ரேட்டில் இந்த ஒன்பதாயிரம் நம்மளுக்கு லாபமாக ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைய ரேட்டுக்கு கோல்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ? எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா இல்லைங்களா? இப்போது நம்மளுக்கு வந்து இன்றைக்கி கோல்டு வந்து இருபத்தி நாலு கிராம் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு லட்சத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா நம்மளுக்கு தேவைப்படுது. ஆனால் அன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜு இதெல்லாம் சேர்த்தே ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்துக்கு தான் வாங்கியிருக்கேன். இது வந்து கோல்டோட ரேட்டு மட்டும்தான். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா எதுக்காகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இதுக்கும் ஆகும். எவ்வளோ ஆகும் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. இப்போது ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கின கோல்டு இன்றைக்கி ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து வேல்யூ இருக்குது. இப்போது இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் மைனஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சாரி, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் மைனஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம். இப்போது இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம். இப்போ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் வந்து நம்மளுக்கு கூடுதலாக தான் சேவ் ஆகிருக்கு. இந்த கோல்டை வாங்குறதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டை வந்து ஜுவல் லோன் எடுத்து வாங்கினேன். ஜுவல் லோன் பார்த்தீங்க அப்படின்னா நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் இருக்குது இல்லைங்களா? நான் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறுரூவாய்க்கு தொண்ணூறாயிரத்துக்கு நான் நகையை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கினேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், இங்கே கூடுதலாக நீங்கள் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறோம். ஜெய்குலி சேதாரத்துக்கு வே ஜிஎஸ்டிக்கெல்லாம் சேர்த்து கூடுதலாக பத்தாயிரம் கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு வட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினைந்தாயிரம் அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா மோரார் லெஸ் வந்து வட்டியும் கட்டி நகையும் நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கு. அப்போ இது வந்து எனக்கு லாபமாக இருக்கிறதுனால தான் இந்த ஒரு டிப்பை நான் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் என்னுடைய நகை அப்படிங்கிறது ஒரு பவுனு பத்து பவுனாகவும், பத்து பவுனு ஐம்பது பவுனாகவும், ஐம்பது பவுனு நூறு பவுனாகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதனால் பார்க்குற வியூவர்ஸ் வந்து உங்களால் நகையை வந்து அடகு வச்சு நகை வாங்க முடியும் அப்படின்னா வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இல்லை உங்களுக்கு வந்து லாஸ் தான் ஆகும், அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி கோல்டை வந்து லோன் எடுத்து புது தங்கம் வாங்கும் பொழுது அது வந்து நம்மளுக்கு லாபத்தை தான் கொடுத்துட்ருக்கு. நான் வந்து தொடர்ந்து இது மாதிரி தான் நிறைய தங்கம் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த தங்கம் வந்து மூணு பவுனுக்கு வாங்கின கோல்டு காயினை என்னால் இப்போ வந்து ஷோ பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் ஒரு வேறு ஒரு பிஸ்னஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்காக அதை வந்து நான் வந்து திரும்பவும் அடகு வச்சுட்டேன். நிறைய கடைகளில் கோல்டு காயினை வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் ஜுவல் லோன் வாங்குகிற பேங்க்கில் வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி நாம் வந்து அப்பப்போ உங்கள் கையில் எப்போவாவது கிடைக்குதுன்னா இந்த மாதிரி கோல்டு காயினை அவைலபிள் இருக்கிறவங்க வாங்கி வச்சுக்கோங்க. இதோட ஒர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாதம் மாதம் டார்கெட் வச்சு சேமிக்கிறேன் இல்லைங்களா, அதோடது. இது சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து இதை வந்து லோனுக்கு கொண்டு போகாமல் வீட்டில் வச்சுருக்கேன். அதனால் இதை நான் ஷோ பண்ணுறேன். இப்போ இதிலிருந்து நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி நகையை அடகு வச்சு நான் வந்து வாங்கினதில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட என்னுடைய லோனுக்கான அமௌண்ட்டும் எனக்கு கிடச்சிருச்சு, புது தங்கமும் கிடச்சிருச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து பெனிஃபிட்டும் இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஒரே ஒரு டிப்பை மட்டும் உங்களால் மாதம் மாதம் சேமிக்க முடியல அப்படிங்கிறவங்க பண்ணுங்கள். அப்போது நம்மளுடைய பழைய தங்கத்தை நீங்கள் வீட்டில் வச்சுக்கிறதுக்கு பயப்படுறோம், நம்ம வந்து லாக்கரில் கொண்டு வைக்கிறோம்னா நம்ம பணம் கட்டணும் இல்லைங்களா, அது ஒரு பெரிய வேலையாகவும் இருக்குது. அது இல்லாமல் நம்மளுடைய கோல்டு வந்து பாதுகாப்பாகவும் இருக்குது, நம்ம பணம் கட்ட வேண்டியதில்லை. அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், புது தங்கம் வாங்குகிறோம். இப்போ கூடுதலாக தங்கம் வந்து நம்ம வீட்டுக்கு சேர்ந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ஜுவல் லோன் வாங்குறதுல இன்னொரு பெரிய ப்ளஸ்ஸும் என்ன இருக்குன்னா, நம்ம வந்து நகையை அடகு வச்சிட்டோம், அந்த நகையை திருப்பணுங்கிறதுக்காக நம்மளுடைய செலவுகள் அப்படிங்கிறது அப்பப்போ கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அப்பப்போ வந்து குறையும் பொழுது கையில் கிடைக்கும் போது டிப்ஸை வந்து சாரி கையில் கிடைக்கும் பொழுது அந்த அமௌண்ட்டை கட்டி கட்டி நம்ம என்ன பண்ணிடலாம், நம்மளால் எப்போ முடியுதோ அப்போ திருப்பிக்க முடியும். நிறைய பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா முழு பணத்தையும் கட்டி வட்டியோடு கட்டினா மட்டும்தான் திருப்ப முடியும் அப்படின்னு ஆர்பிஐ சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவும் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேங்க்கில் வேறு வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் பே பண்ணுற மாதிரி, திருப்பி வைக்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் நிறைய வந்து அவங்களே வந்து நம்மளுக்கு வந்து ஐடியாஸ் வந்து கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் ஜுவல் லோன் எடுத்திருக்கீங்கன்னா உங்கள் பேங்க்கில் என்ன மாதிரியே ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நகையை அடகு வச்சு தங்கம் வாங்குறதுனால லாபம் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு பவுனை பத்து பவுனாவோ நூறு பவுனாவோ மாற்றணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு டிப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நினைச்ச அளவு தங்கத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.